நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா of Friendship பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஃப்ரான்சிஸ் பேக்கனை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம of Friendship வந்து பார்க்கலாம். இது வந்து யூனிட் டூவில் மற்ற யூனிவர்சிட்டியில் வந்து செக் யூனிட் டூவில் வந்து செகண்ட் டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரோஸ், போயம் கிடையாது, ப்ரோஸ். அந்த ஸ்டோரியை வந்து நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை கட் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஃப்ரான்சிஸ் பேக்கன் என்ன சொல்கிறாருன்னா, அவுட்லைன் மட்டும் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஷிப் அதாவது ஃப்ரெண்ட்ஸ் வச்சு வச்சுக்கிட்டவன் நிறைய பேர் எப்படி இருக்கான், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதவன் எப்படி இருக்கான், ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா எப்படி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவன் எப்படி ஃபீல் பண்ணுறான், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதவன் எப்படி ஃபீல் பண்ணுறான்றதை சூப்பராக வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். எக்ஸாம்பிளும் நிறைய கொடுத்துருப்பாரு. அதை தான் நம்ம வந்து இந்த கதை இந்த ஸ்டோரியில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃப்ரான்சிஸ் பேக்கனை பற்றி பார்த்துடலாம். ஃப்ரான்சிஸ் பேக்கன் வந்து இருபத்தி ரெண்டு ஜனவரி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்னில் வந்து பிறக்கிறாரு. எங்கன்னா ஸ்டான்ஃபோர்ட், லண்டன், இங்கிலாந்தில். எப்போ இறக்குறாருன்னா ninth April sixteen twenty six. அவரோட அறுபத்தஞ்சாவது வயசில் இறந்துடுறாரு. அது வந்து மிடில் சிக்ஸ் மிடில் செக்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இங்கிலாந்து ரெஸ்டிங் பிளேஸில் வந்து பிறகுறாரு, Saint Michael Church, Holborn. Okay, so இவர் வந்து ஒரு இங்கிலீஷ் ஃபிலாசபர், அப்புறம் வந்து ஸ்டேட்ஸ்மேன். இவர் வந்து அட்டர்னி ஜென்ரலாக வந்து சர்வ் பண்ணியிருக்காரு லார்ட் சான்சலருக்கு. Lord Chancellor of England under King James ஒன்னுக்கு வந்து அட்டர்னி ஜென்ரலாக ஒர்க் பண்ணியிருக்காரு. Bacon argued the importance of natural ஃபிலாசபியை பற்றி ஆர்கியூ பண்ணியிருக்காரு, guided by scientific method, and his works remained influential thought and scientific revolution. இவரோட ஒர்க் வந்து ஒரு அறிவியல் ரீதியாக நிறைய புரட்சியை வந்து ச ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து க ஸ்டோரிக்கு போயிடலாம். இப்போ வந்து இவரை பற்றி பார்த்தாச்சு இல்லையா? ஸ்டோரியில் வந்து ஒன்றும் கிடையாதுங்க. நான் சொன்ன மாதிரி தான், ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் எப்படி இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ஒரு மனுஷனுக்கு. Okay, lover of solitude is a beast. Solitude அப்படின்னா வந்து என்ன மீனிங்னா, த ஒரு தனிமையை விரு தன் தனிமையாக இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து solitude. So lover of solitude is a பீஸ்ட்னா தனிமையை விரும்பும் விரும்புவன் விரும்புபவன் ஒரு மிருகம், மிருகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம பேக் ஃப்ரான்சிஸ் பேக்கன், இந்த ஸ்டோரி எழுதுன ஃப்ரான்சிஸ் பேக்கன் வந்து தனிமையை விரும்புகிறவன் வந்து ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்றதை பார்ப்போம். பேக்கன் ஆன் சாலிட்யூட். சாலிட்யூடை பற்றி பேக்கனோட எண்ணங்கள் என்னென்னா, அவர் ஃபர்ஸ்ட் வந்து அரிஸ்டாட்டில் சொன்னதை நம்மக்கிட்ட சொல்கிறாரு. அரிஸ்டாட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிலைட் இன் அதாவது Aristotle said that the man who takes delight in solitude must be either a beast or a god. Aristotle வந்து ஒரு தனிமையை விரும்புகிறவன் ஒன்று வந்து அவன் வந்து ஒரு சந்தோஷத்துக்காக வந்து அவனோட தனிமையில் மகிழ்ச்சி அடைகிறதுக்காக தனிமையாக இருக்க ஆசைப்படுவான். அவன் வந்து ஒன்று மிருகமாக வருவான், இல்லைன்னா மனுஷனாக வருவான்னு சொல்லிட்டு அரிஸ்டாட்டில் வந்து சொல்கிறாரு. ஆனால் நம்ம பேக்கன் வந்து அதை வந்து டிஸ்அக்ரி பண்ணுறாரு டிஸ்அக்ரி பண்ணுறாரு அரிஸ்டாட்டில் சொன்னது வந்து தப்புன்னு சொல்லிட்டு டிஸ்அக்ரி பண்ணுறாரு. ஏன் டிஸ்அக்ரி பண்ணுறாருன்னா, Bacon disagrees with Aristotle. He says that the lover of solitude is a beast and the beast only. தனிமையை வந்து விரும்புகிறவன் ஒன்று மிருகமாக மட்டும்தான் இருக்க முடியும், அவன் மிருகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து He cannot claim to have any divine quality. அவன் வந்து கண்டிப்பாக தனிமையில் இருக்கிறப்போ அவனால் வந்து ஒரு நல்ல ஒரு பக்திமயமான ஒரு குவாலிட்டியை வந்து கிளைம் பண்ணவே முடியாது, மிருகமாக தான் இருக்க முடியும், அவனுக்கு வேறு வேறு தப்பான எண்ணங்கள் தான் தோணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Some man are exceptional, அதில் ஒரு சில பேர் தான் வந்து விதிவிலக்கானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. They deliberately cut themself off from human society in order to devote themself to nobler studies. Nobler studies அப்படின்னா வந்து ஓகே, நோப்லர் ஸ்டடீஸ் அப்படின்னா வந்து முனிவர், ஓகே, அறிவுரை, அதாவது ஒரு ரொம்ப நேர்மையாக எப்பயுமே படிச்சுட்டே இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து ஒரு என்ன சொல்கிறது, எப்பயுமே வந்து அவங்களோட வேலையில் கான்சன்ட்ரேஷனாக இருக்கிறவங்க, அவங்க தான் வந்து நோபலர் ஸ்டடின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து உன்னதமாக படிப்பிற்கு மட்டும் தங்களை வந்து அர்ப்பணிக்கிறதுக்காக அவங்களோட கவன் ஆ ஓகே அவங்களோட சமூகத்திலேருந்து தங்களை வந்து வெளிக்கொள்றதுக்காக, துண்டித்து கொள்றதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் கரெக்டாக சொல்கிறேன். நோபலர் ஸ்டடீஸ் அப்படின்றது வந்து ஒரு உன்னதமான படிப்பு. அந்த உன்னதமான படிப்புக்கு வந்து தங்களை வந்து அர்ப்பணிக்கிறதுக்காக அவங்க வந்து வேணுக்குன்னே என்ன பண்ணுறாங்கன்னா தங்களோட தங்களோட தொடர்பு வந்து சமூகத்திலேருந்து கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு தனியாக இருந்து இருக்க போகிறாங்க அப்படின்றத இந்த நோபலர் ஸ்டடீஸில் வந்து சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா back Bacon gives many examples. இதில் வந்து பேக்கன் வந்து ஃப்ரான்சிஸ் பேக்கன் வந்து நம்மளுக்கு நிறைய எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கெனடியன் சாக் சாக் அப்படின்றது முனிவர், கென கெனடாவில் இருக்கிற ஒரு முனிவர், அவர் பேர் வந்து எபிமெண்டிஸ். எபிமெண்டிஸ் வந்து fell asleep in a cave with he was a boy. அவர் பையனாக இருக்கும்போது அவர் வந்து எப்பயுமே வந்து தனிமையில் ஒரு கேவில் தான் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. He remained there for fifty seven years. அவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு வருஷமாக அந்த குகையில தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு தனிமையாக. எப்பயும் the Roman king Numa retired into a cave at a time to receive instruction from a nymph Egeria. So நம்ம அந்த இவர் இருக்கார்ல ரோமன் கிங் நூமா, அவர் வந்து கிட்டத்தட்ட இன்டு the cave, அவர் வந்து ரிட்டையர்ட் ஆனோன்னு அந்த கேவ் அந்த அந்த குகைக்கு வந்து போகிறாரு. நிறைய அறிவுரையை வந்து அவங்க கிட்ட இருந்த அந்த முனிவர்கிட்ட இருந்து, நிம்ப் எஜிரியா அப்படின்ற முனிவர்கிட்ட இருந்து நிறைய அறிவுரையை வந்து பெற்றிருக்காரு. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் கெனடியன் சாகா, அவர் வந்து ஐம்பத்தேழு வருஷமா பா ஒரு இளமையாக இருக்கும்போது உள்ளே போனவர் ஐம்பத்தேழு வருஷமா தனிமையில் இருந்திருக்காரு. அப்புறம் ரோமன், ரெண்டாவது எக்ஸாம்பிள் வந்து ரோமன் கிங். ரோமன் கிங் வந்து நூ அவன் பேர் வந்து நூமா. அவர் வந்து ரிட்டையர்ட் ஆனோடனே அந்த குகைக்கு போயிட்டு நிம்ப் எஜிரியா அப்படின்ற ஒரு முனிவர்கிட்ட இருந்து நிறைய அறிவுரைகள் வந்து பெற்றிருக்காரு, தனிமையிலும் இருந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்து ஒர்க்கர் ஆஃப் மிராக்கிள்ஸ், அதாவது அற்புதம் செய்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Was also a lover of solitude, இவங்க எல்லாமே தனிமையை விரும்புகிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சம் மேன் ஆர் எக்ஸப்ஷனல்னு சொல்லி சொல்கிறாங்களா அவங்க தான், அதாவது உன்னதமான படிப்புக்கு தங்களை வந்து சமூகத்திலேருந்து ஒதுக்குறவங்களும், அப்புறம் வந்து கெனடியன் சாகா அவங்க எப்பிமெண்டிஸும், அப்புறம் வந்து இவர் ரோமன் கிங் நூமா, இவங்க மூணு பேரையுமே வந்து அப்புறம் வந்து எஜிரியா அப்போலியன்ஸ் அப் அப்போலினஸ் அப்புறம் அவரையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போலினஸ் வந்து ஒர்க்கர் ஆஃப் மிராக்கிள், அற்புதம் செய்கிறவங்க. இவங்க எல்லாருமே வந்து தனிமையை விரும்பி தனிமையில் வந்து ஜெயிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு நம்ம ஃப்ரான்சிஸ் பேக்கன். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். Lifeless picture sorry lifeless lifeless picture in the absence of friend. நம்ம வந்து ஃப்ரெண்ட் இல்லை, நண்பர்கள் இல்லா இல்லாத நேரத்தில் நம்ம வந்து உயிரற்ற படமாக இருப்போமா? நண்பர்கள் வந்து இல்லைன்னா நம்ம வந்து ஒரு உயிரே இல்லாத ஒரு படம் மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃப்ரான்சிஸ் பேக்கன் சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, Francis Bacon says that solitude is a more mental than physical. So இந்த தனிமையில் இருக்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல் ஒரு மென்டலை மென்டலை விட பயங்கரமாக ஃபிசிக்கலாக தான் அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாரு. The man who have no friends are like lifeless picture in gallery. ஒரு ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஃப்ரெண்டு வந்து அவன் லைஃப்பில் வந்து எவன் ஒருத்தனுக்கு யா யா எவன் ஒருத்திக்கோ இல்லைன்னா அவங்க வந்து இந்த உலகத்தில் இருக்கிற உயிரே இல்லாத ஒரு புகைப்படம் மாதிரி இருப்பாங்க கேலரியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Their talk is more noise. அவங்க அவங்களோட பேச்சு வந்து வெறும் சத்தம் மட்டும் சத்தம் மட்டும்தான் இருக்கும், பேச்சாக இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதவங்களுக்கு. A friendless man may feel lonely even in the midst of the milling crowd. கூட்டத்தின் மத்தியில் தனியாக ஒரு அவன் வந்து இந்த ஃப்ரெண்ட்லெஸ்ஸாக இருக்கிறவன் வந்து எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு நடுவில் எப்பயுமே தனிமையை தான் உணர்வான். அவனுக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்பயுமே ஃபீல் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. The life of a friendless man is like a desolated desert. இந்த இந்த லைஃப்பில் பிறந்ததுலேருந்து சாகுறக்குள்ளே எவன் ஒருத்தன் ஃப்ரெண்டு இல்லாமல் தனியாக இருக்கானோ அவன் வந்து எதுக்கு சமம்னா ஒரு பாழடைந்த பாலைவனத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃப்ரான்சிஸ் பேக்கன் சொல்கிறாரு. கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்தது போகலாம். Next, okay, unburdening to friend is confession. Unburdening to friend is confession அப்படின்னா வந்து ஒரு நன் அதாவது நண்பனுக்கு இடையே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஸோ நண்பனுக்கு வந்து ஒரு சுமையாக இருக்கிறவனோட ஒப்புதல் வாக்கு வாக்குமூலத்தை வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதான் unburdening to friend is confession அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, Bacon on the fruit of friends, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றின ஒரு நல்ல விஷயங்களை பற்றி பேக்கன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, Bacon discuss the fruits of friendship at length. Francis Bacon வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி ரொம்ப நீளமாக நம்மக்கிட்ட சொல்ல போகிறாரு. First, friendship relieve a man of his mental tension in the same way as medicine cure him of his disease. எப்படி ஒரு மெடிசன் வந்து ஒரு நோயை வந்து குணப்படுத்துதோ அந்த மாதிரி நண்பனோட அந்த அட்வைஸ் நம்மளுக்கு கொடுக்குற அந்த பிரச்சனையில் இருக்கிற அவன் சொல்கிற அட்வைஸ் வந்து அதுக்கு சமம், நம்மளோட மனசில் இருக்கிற அந்த நோயெல்லாம் வந்து போக்கிரும், நம்மளோட டென்ஷன்லாம் தீத்துரும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Christians confess their sins to a priest.
கிறிஸ்டியன்ஸ் எப்பயுமே வந்து அவங்க ஏதாவது பாவம் செஞ்சுட்டாங்கன்னா ஃபாதர்கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்பாங்க. The confession lighten their burden. So பாவ மன்னிப்பு கேட்டோன்னே அவன் பாவ மன்னிப்பு வழங்கினோடனே இவங்களுக்கு வந்து என்ன ஆயிரும்னா கொஞ்சம் அவங்க மனசில் இருக்கிற பாரம்லாம் இறங்கிரும். Unburdening oneself to his friend is a kind of civil confession. எவன் அவனுக்கு ஃப்ரெண்ட் இருக்கானோ ஃபாதரெல்லாம் போய் தேடி அவனோட பேர்டனை குறைக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் ஃப்ரெண்டு வந்து ஒரு அட்வைஸ் சொன்னால் போதும், ஈஸியாக அவன் மனசில் இருக்கிறது வந்து குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸோட தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, யார்கிட்ட வேணால் ஷேர் பண்ணுங்கள். Okay, next topic, next heading, kings need sincere friends. கிங்ஸ்க்கும் வந்து ஒரு நல்ல சின்சியரான ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேணும், அரசர்களுக்கும் ஒரு நேர்மையான நண்பர்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, a king's life is full of stresses and strains. அரசனோட வாழ்க்கை வந்து எப்பவுமே மன அழுத்தமாக இருக்கும், அட் the same time ரொம்ப அழுத்தமாக இருக்கும், யோசிச்சுக்கிட்டே இருப்பான். He is surrounded by toadies and traitors. அவன் எப்பயுமே வந்து கிங் வந்து அவனுக்கு சுற்றி தேரைகள், அதாவது எப்படா கவுத்து விடுவோம்னு நினைக்கிற சோல்ஜர்ஸ், ட்ரைட்டர்ஸ்னால் துரோகிகள் நிறைய பேர் இருப்பாங்க. He needs a sincere friends to console him in times of crisis. கிங்குக்கு எப்பெல்லாம் வந்து பிரச்சனைகள் ஏற்படுதோ அதை சால்வ் பண்ண கண்டிப்பாக ஒரு உண்மையான நண்பன் தேவை. He elevates a lowborn and bestow favours of him in order to win his steadfast devotion. ஸ்டெட்ஃபாஸ்ட்னா அவனுக்கு வரக்கூடிய பிரச்சனை. ஸோ எப்பெல்லாம் கிங் வந்து டவுன் ஆகுறோன்னா அந்த கிங்கை வந்து மனசை தேத்தி விடுறதுக்கும் அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதுக்கும் ஃப்ரெண்டு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவான், ஒரு நல்ல உண்மையான ஃப்ரெண்ட். அதனால தான் கிங்குக்கு ஃப்ரெண்டு வேணும்னு சொல்லிட்டு ஃப்ரான்சிஸ் பேக்கன் சொல்கிறார். Bacon gives many example of kings befriending lowborns. இதில் வந்து நிறைய எக்ஸாம்பிள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கிங்குக்கு ஏன் ஃப்ரெண்டு வேணும் அப்படின்னா ரெண்டு எக்ஸாம்பிள் சூப்பரான எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. ஒன்று வந்து நம்ம லிட்ரேச்சர்லேயே, ரெண்டுமே லிட்ரேச்சர்லேயே. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து சில்லா. சில்லா அப்படின்ற கிங் வந்து பாப்பேன்ற ஒரு பாம்பே அப்படின்ற ஒரு அவனோட ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவனை வந்து அவன் வந்து இவனோட பெரிய கிங்காக வளர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான். But the same way Julius Caesar elevated Brutus. இதே மாதிரி ஜூலியஸ் சீசர் கதையிலையும் வந்து ப்ரூட்டஸை வந்து ஜூலியஸ் சீசர் வந்து பயங்கரமான பெரிய ஆளாக, புகழ்பெற்ற பெரிய ஆளாக ஆக்கியிருக்கான். To the high rank, high ரேங்க்ல கொண்டு வந்து வச்சிருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே ஆன துரோகம் நடந்துருச்சு. Unfortunately neither Pompey nor Brutus was loyal to his master. அவங்க எப்பயுமே வந்து ப்ரூட்டஸாக இருக்கட்டும் பாம்பேவாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரை மேலே தூக்கி விட்டு சைலா அண்ட் சீசர் ரெண்டு பேரையுமே வந்து துரோகம் பண்ணி கொன்றுவாங்க. They become treacherous. Treacherous அப்படின்னா வந்து துரோகிகள். அவங்க ரெண்டு பேருமே அவங்களை தூக்கி விட்ட மாஸ்டர்ஸ்க்கு துரோக துரோகம் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருக்காரு நம்ம பிரான்சிஸ் பேக்கன். சப்போஸ் இந்த ஜூலியஸ் சீசருக்கும் பாம்பேக்கும் சாரி சைலாக்கும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருந்தாங்கன்னா இது நடந்திருக்காதுன்றதை இன்டெரக்டாக சொல்கிறாரு.
Next, people without friends are cannibals. அதாவது எவன் ஒருத்த எவன் ஒருத்தனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, அவன் வந்து நரமாமிசம் சாப்பிடும் காட்டுவாசிகளுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு நம்ம பிரான்சிஸ் பேக்கனே. அப்படி சொல்கிறாருன்னு பார்க்கலாம். Francis Bacon says that the man who is reserved and incommunicative is eaten by his own worries and anxieties. அதாவது பிரான்சிஸ் பேக்கன் இந்த இடத்துல என்ன வலியுறுத்துறாருன்னா, எவன் ஒருத்தன் வந்து தன்னை தனிமையாக்கிட்டு ஒரு வேதனைப்பட்டுட்டு யார்கிட்டையுமே சொல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் யாருக்கிட்டையுமே கம்யூனிகேட் பண்ணாமல் இருக்கானோ அவன் வந்து அவனோட கவலைகளும் அவனோட அந்த பயமும் அவனே வந்து சாப் அவனே வந்து சாப்பிட்ரும், அவனை வந்து கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Charles the Hardy and Louis the Eleventh did not have friends to share their thoughts. Charles the Hardy அப்படின்ற ஒருத்தவனும் லூயிஸ் the eleventh அப்படின்னு ஒருத்தவனும் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை. They were tormented. Tormented அப்படின்னா வந்து வேதனைப்பட்டாங்க. By the secret which they have kept kept to themselves. அவங்களோட அவங்களோட அந்த சீக்ரெட்ஸ் அந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்குள்ளேயே வச்சுருந்துருக்காங்க. Pythagoras characterised such people as eating their hearts out. Pythagoras வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி, அதாவது Charles the Hardy, Louis the Eleventh இவங்க வந்து அவங்க பிரச்சனைகளை வந்து யார்ட்டையும் சொல்லாமல் உள்ளே வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட இதயத்தை சாப்பிட்றதுக்கு சமம், ஏன்னா அவங்களே அது கொன்றும் அப்படின்ற மாதிரி பிதாகரஸ் சொல்லியிருக்காரு. Bacon calls them cannibals. திரும்ப பேக்கன் வந்து இவங்க எல்லாத்தையுமே வந்து நண்பன் இல்லாமல் பிரச்சனை அவங்களுக்குள்ளே வச்சுட்டு உள்ளேயே முணங்கிட்டு இருக்கிறவங்க வந்து நரமாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு சமம், அதான் கேனிபல்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாரு. நரமாமிசம்னா மனித மாமிசத்தை வெட்டி சாப்பிடுவாங்க தான். And understanding the receptive friend doubles one's joy and halves one's sorrow. So இப்போ வந்து வந்து ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கிறவங்க வந்து ஓகே நல்ல நண்பர்களாக இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து பாதி கஷ்டத்தை அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. உங்களோட பாதி சந்தோ சந்தோஷத்துலேயும் அவங்க வந்து உங்களோட துக்கத்துலேயும் பாதிக்கு பாதி அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. இதுக்காக நான் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வேணும் அப்படின்றத இந்த இடத்துல வலியுறுத்துறாரு பிரான்சிஸ் பேக்கன். நெக்ஸ்ட் வந்து friends clarifies our chaos. Friends வந்து எப்பயுமே நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து நண்பனுக்கு குழப்பத்தை தெளி நண்பர்கள் தான் நம்மளை வந்து எப்பயுமே தெளிவுபடுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்மளுக்கு வர பிரச்சனை அதை எப்படி சொல்கிறாருன்னு பார்ப்போம். Another good done by a friend is that he clarify and sort out one's idea. So எப்பயுமே நீ ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது ஃப்ரெண்டு வந்து ஏய் இந்த மாதிரி பண்ணாதடா, அந்த மாதிரி பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஐடியா கொடுப்பான், யோசனைகளை தெளிவுபடுத்துவதுக்கும். ப்ளஸ் வந்து he evolves order out of the chaos. அவன் வந்து நம்மளோட இதை வ வரிசைப்படுத்துவோம், நம்மளோட குழப்பத்தை வந்து தெளிவுபடுத்தவும் வரிசைப்படுத்தவும் கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்டு வேணும். An hour's talk with a friend makes a man wiser than day's meditation can. One day நீங்கள் மெடிடேட் பண்ணுறதும் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட உட்காந்து ஒன் ஹவர் பேசுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு Francis Bacon. Themistocles said that the thoughts of a man which are communicative to others are like a rich piece of tapestry unfolded the display. இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, ஓகே ஓகே மற்றவர்களை வந்து எஸ் மற்றவர்களை வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்தும் போது, ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவனோட ஃப்ரெண்டு குழப்பத்தில் இருக்கும்போது தெளிவுபடுத்தும் போது அவனோட எண்ணங்கள் வந்து ஒரு விஷன் மாதிரி. நம்ம எப்பவுமே யாருக்கிட்டையுமே எதையுமே முழுசாக ஷேர் பண்ண மாட்டோம் நம்ம ஃப்ரெண்டை தவிர. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் தான் நம்ம எல்லாமே சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்லும்போது அவனுக்கு ஒரு விஷன் கிடைக்கும். அவனுக்கு ஓ இந்த மாதிரி பிரச்சனையாடா, நீ இந்த மாதிரி பண்ணு சரியாயிருன்னு சொல்லிட்டு ஒரு விஷன் கிடைக்கும். அதை நம்மக்கிட்ட வந்து ஓப்பனாக சொல்லுவான். அப்போ தான் நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஓகேங்களா? Next, the thoughts that lied confide a man man's mind are like cloth that is packed up in such a way nobody can see the figures and design it. So எப்பயுமே வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவனுக்கு இருக்கும்போது ஒரு மனிதனோட மனசில் அடங்கி இருக்கிற அந்த எண்ணங்களையும் ப்ளஸ் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த உருவத்தையும் வடிவத்தையும் யாருக்குமே பார்க்க முடியாது இன் எக்ஸப்ட் நண்பன். ஸோ நண்பனுக்கு நமக்குள்ளே என்ன இருக்குது, நம்மளுக்குள்ளே என்ன இமேஜினேஷன் இருக்கிறத சொன்னால் மட்டும்தான் அவனால் நம்மளுக்கு தீர்ப்பு சொல்ல முடியும். சொல்லாமல் நீ உள்ளே வச்சுட்டு இருந்தேன்னா நீயே வந்து ஒரு மிருகத்துக்கு சமன்ற மாதிரி திரும்பவும் சொல்கிறாரு. Next, Bacon's opinion opinion about books. Okay, Bacon on the role of books. பேக்கனுக்கு bacon வந்து புக்குக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்குது அப்படின்றத நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து some people say that instead of listening to a friend's advice one can read good books on a morality. நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அட்வைஸ் கேட்குறத விட ஒரு புக்கை வந்து ரீட் பண்ணால் உனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், நிறைய விஷயங்களுக்கு உனக்கு தெளிவு கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் பேக்கன் என்ன சொல்கிறான்னா, Bacon does not share this view. ஆனால் பேக்கன் வந்து இதை மறுக்கிறார். He says that books are not only dull but also dead. Book வந்து எப்பயுமே வந்து ஒரு டல்லாக இருக்கிற விஷயம் கிடையாது, அது வந்து ஒரு செத்து போன விஷயம், அதை நம்ம எடுக்கவே கூடாது, நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால் புக்கை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கம்பேர் பண்ணாதீங்க. Plus they may not be relevant to the present time. இப்போ இருக்கிற டைமில் வந்து அந்த புக்ஸ் அப்படின்றது ரெலவெண்ட்டே, ஒரு பொருத்தமானதே கிடையாது. நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையை ஃப்ரெண்டால் மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும்னு சொல்லி சொல்கிறாரு. Next, examining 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 faults of others. அதாவது மற்றவர்களை குறைகளை ஆராயிறது. அது மற்றவங்களோட குறைகளை வந்து நம்ம எப்படி ஆராயிறோம்னா, some say that the person can correct his misconduct himself by observing the faults of others, avoiding and avoiding them in his life. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளோட குறைகளை வந்து மற்றவங்ககிட்ட இருந்து, நம்மக்கிட்ட இருக்கிற குறை இன்னொருத்தர்கிட்ட இருந்துச்சுன்னா அவனை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். அவன் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணி கரெக்ட் பண்ணுறானோ அதை நம்ம பண்ணக்கூடாதுன்றது தெளிவாக இருப்போம். அந்த மாதிரி நம்ம பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரான்சிஸ் பேக்கன் சொல்கிறாரு. Bacon rules out of this solution also. இதுக்கு வந்து ஒரு தீர்வையும் வந்து நிரா இதுக்குரிய தீர்வையும் வந்து நிராகரிக்கிறாரு. He says that it is improper to examine the faults of others. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒருத்தவங்களை பார்த்து நம்ம திருந்தணும், ஒருத்தவங்க பண்ணுற தப்பை பார்த்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு நினைக்கவே கூடாது. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத எது கரெக்டுன்னு நினச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. Next, things friend can do. Things friend can do அப்படின்னா நண்பர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். Bacon winds up wind up by saying that there are many things. இந்த இடத்துல வந்து பேக்கன் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நமக்கு என்ன சொல்கிறாருன்னா, மனசு அதாவது which a man cannot do himself, மனிதன் செய்ய முடியாத பல விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாருன்னா, it is not decent for mean for a man to praise himself or to beg for help. மனுஷன் என்ன செய்கிறான்னா, ஒரு அவன் வந்து ஒழுக்கம் ஒழுக்கமானதாகவும் இருக்க, ஒழுக்கமானதல்ல அனைத்து, ஐயோ என்ன சொல்கிறதுனா, it's not, இது வந்து ஒழுக்கமின்மையும் கிடையாது. ப்ளஸ் வந்து அவன் அவனே வந்து பெருமைப்படுத்திக்கிறவான். ப்ளஸ் வந்து ஒரு உதவிக்காக வந்து ஹெல்ப் கேட்டு மன்றாடுவான். Such things can be done by a friend. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் வந்து ஃப்ரெண்ட் இருந்தால் கண்டிப்பாக ஈஸியாக முடிஞ்சிடும். அவன் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆளையும் கேட்டு மன்றாட தேவையில்ல, அவன் வந்து அவனை பற்றி தன்னை பெருமையாக பேசவும் தேவையில்ல. இது வந்து ஃப்ரெண்டால் மட்டும்தான் இதை பற்றி இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் கன்க்ளூஷன். கன்க்ளூஷனில் என்ன சொல்கிறாருன்னா, friend catering to all needs. Conclusion. Okay, friend catering to all நீட்ஸ்னால் அனைத்து தேவையும் நண்பர்கள் வந்து செய்வாங்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Again, a man can talk to his son only as a father. ஒரு மேன் வந்து அவனோட சன்னுக்கிட்ட ஒரு ஃபாதராக மட்டும்தான் பேச முடியும். To his wife and only as a husband. அவனோட ஒய்ஃப் கிட்ட ஒரு ஹஸ்பண்டாக தான் இருக்க முடியும். And to his enemy only as a man of honour. ஆனால் அவனோட எதிரிக்கிட்ட ஒரு மரியாதை மரியாதைக்குரிய மனுஷனாக இருக்க முடியும். But a friend can act in such a flexible way as to cater to all needs. ஆனால் ஒரு ஃப்ரெண்டால் மட்டும்தான் அம்மாவாக இருக்க முடியும், அப்பாவாக இருக்க முடியும், ஃப்ரெண்டாக இருக்க முடியும், தம்பி தம்பி தங்கச்சியாக இருக்க முடியும், அப்புறம் வந்து நெய்பர்ஸாக இருக்க முடியும், மாமா மச்சான் அத்தை, ப்ளஸ் வந்து ஒரு எனிமி, ஒரு சன் டாட்டர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டால் மட்டும்தான் எல்லா வகையிலும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். ஸோ ஃப்ரெண்ட் இல்லாதவன் ஒரு மிருகத்துக்கு சமன்றதை ஃபைனலாகவும் சொல்லிடுறாரு. இதான் வந்து ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்போட கதையோட ஒரு சம்மரி. உங்களுக்கு சூப்பராக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த உங்களுக்கு சம்மரி பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இருந்துச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். Thank you so much for your love and support. Thank you.